மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அரசியலுக்காக யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். இந்த திட்டங்களை புரிந்து கொண்டு பேசுவது என்பது நல்லது. எனக்கு விமானத்தில்
சார், நாமக்கல் மாவட்டத்தில்
அவங்க வந்து சந்தர்ப்பம் விஜய் இன்னைக்கு வந்து நாமக்கல்ல பரப்புரை
இல்ல, அவங்க சொல்லட்டுங்க. நீங்க ஏதாவது ஒரு வாக்குறுதி சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
சார் இந்த
அதாவது நீங்க தேர்தல் வாக்குறுதிங்கிறத தாண்டி இன்னைக்கு செய்ய இருக்கிற விஷயங்களை தொடர்ந்து நாங்க பட்டியல் போட்டுருக்கிறோம்.
சார்.
மக்களை தேடி மருத்துவம் தேர்தல் வாக்குறுதி இல்லை. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 தேர்தல் வாக்குறுதி இல்லை. உங்களுடன் ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதி இல்லை. நலம் காக்கும் ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதி இல்லை. இல்லம் தேடி கல்வி தேர்தல் வாக்குறுதி இல்லை. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற நூற்றுக்கணக்கான திட்டங்கள் தேர்தல் வாக்குறுதிகள் அல்ல. இது போன்ற திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் 2010-11 மட்டும்தான் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது ஈரிலக்க வளர்ச்சியாக இருந்தது. 13.12 வளர்ச்சி பெறும்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதுக்கப்புறம் 14 வருஷம் ஓரிலக்க வளர்ச்சி. இன்னைக்கு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.5%. ஆனால் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 11.19%, ஈரிலக்க வளர்ச்சி. இன்னைக்கு பேசுற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் கூட குஜராத்தை எல்லாத்துக்கும் மாடலா காட்டுவாங்க. இங்க குஜராத், கோவா போன்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த பொருளாதார வளர்ச்சி பட்டியலில் இடம்பெறவே இல்லை. இதை விட ஒரு பெரிய இது என்னன்னா 11.19 இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஒரு 6 மாநிலங்கள் பொருளாதார வளர்ச்சி அந்த திட்டத்தில் இடம் பெறவே இல்லை. இந்த மாதிரியான சூழல் பொருளாதார வளர்ச்சி என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை எல்லோருமே நன்கு அறிவார்கள். புதுமை பெண் என்கின்ற திட்டமோ நான் முதல் சுற்றுலாத்துறையின் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று ஏராளமான பேர் கலந்து கொண்டு இந்த நிறைவு விழா இனிதே நிறைவு பெற்றிருக்கிறது.
சார், குறிப்பா
கொரோனா பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த துறை பொது சுகாதாரத்துறை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொது சுகாதாரத்துறைக்கு மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் தந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு இது 100 ஆண்டை கடந்திருக்கின்ற துறை என்கின்ற காரணத்தினால் 100வது ஆண்டு விழாவை மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது. அந்த மாநாடு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொது சுகாதாரத்துறை மாநாடு நடத்தப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு 4வது சர்வதேச மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநாட்டிலும் இங்கேயும் கூட சேலத்தில் பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த இன்றைக்கு 3வது நாளாக இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 3 நாளிலும் பல்வேறு அமர்வுகளின் கீழ் ஏராளமான மருத்துவ வல்லுநர்கள் பொது சுகாதாரத்துறையில் குறிப்பாக தொற்று நோய், தொற்றா நோய்கள் என்கின்ற வகையில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் தங்களுடைய உரையை நிகழ்த்தியிருக்கிறார். கடந்த ஆண்டு நிகழ்த்திய உரைகள், அதேபோல் கடந்த ஆண்டு அவரவர்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு 12 புத்தகங்களாக என்னாலும் மாண்புமிகு சுற்றுலாத்துறையின் அமைச்சர்களாலும் பெருமதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், துறையின் செயலாளர் போன்றவர்களால் அது இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் கடந்த 3 நாட்களாக இங்கே ஆற்றப்பட்ட உரைகள், சமர்ப்பிக்கப்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகள் எல்லாம் அடுத்த ஆண்டு நடைபெறுகிற மாநாட்டில் வெளியிடப்படவிருக்கிறது. இப்படி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை எடுத்துச் சொல்லுகிற மாநாடாக சேலத்தில் இந்த மாநாடு கடந்த 3 நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பொது சுகாதாரத்துறை கடந்த 4.5 ஆண்டு காலங்களில் ஏராளமான புதிய புதிய திட்டங்களை இன்றைக்கு மிக சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. பொதுவாக இதயம் காப்போம் என்கின்ற திட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற 11,049 மருத்துவ கட்டமைப்புகளிலும் அந்த இதயம் காப்போம் என்கின்ற திட்டம் பொது சுகாதாரத்துறையின் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது.
இங்கே தான் கணேஷ் எடுக்கிறாரு, நீ வேற ஏன் ஆட்டுற?
நடப்போம் நலம் பெறுவோம் என்கின்ற திட்டம் 38 மாவட்டங்களிலும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த திட்டம் 2.5 கோடி பயனாளர்களை சென்றடைகின்ற வகையிலான திட்டமாக பொது சுகாதாரத்துறையின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதேபோல் இன்றைக்கு சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், புற்றுநோய் பரிசோதனைகள் திட்டம் என்று ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாட்டில் பொது சுகாதாரத்துறை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு பொது சுகாதாரத்துறையின் மாநாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று.